மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகினம், சுகர் பலகினம், இனி கவலை வேண்டாம். உலகில் முதல் முறையாக இருபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட மூலிகைப் பொருட்கள் மிக நேர்த்தியாக பயன்படுத்தி ஹலாலான முறையில் தயாரிக்கப்பட்ட இயற்கை வயாகரா. ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஆயிரத்திற்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
ஆனா அது இப்ப நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அது வந்து சரியில்லை, பழசு மாதிரி அந்த சீட்டுல போனா நல்லா இருக்கும் அப்படின்னு.
ஆ ஆ சீட்டில் போட்டால் கள்ள ஓட்டு தானே அதிகமாக வரும்.
ஓ, சீட்டுல போனா கள்ள ஓட்டு வந்துடும்.
கள்ள ஓட்டு நிறையா போகணும்.
இதுல
இதுலேயும் ஓரளவுக்கு மைனஸ் பண்ணி வச்சிடறாங்கண்ணா.
அவனே செட் பண்ணி வச்சிடறாங்க.
நானே செட் பண்ணி வச்சிடறாங்கண்ணா. அது எதெல்லாம் போட்டாலும் கரெக்டாக அவங்க சார்பில் எதை ஆகுறாங்களோ அதுதானே போகுது.
ஓ, நீங்க எந்த சின்னத்துக்கு போட்டாலும் அவன் நினைக்கிற சின்னத்துக்கு போயிடும்.
ஐயா அவங்களுக்கு தான் போயிடும்.
ஆ
அதில் வந்து என்னடானா அவங்க ஒரு பேர்ல என்னடானா இப்போ ஒரு ஆள் உள்ள விடுவான், பத்து சீட்டு இருக்கிற சொல்லி போய் பத்து பேர் குத்தி அம்பல போட்டு வந்துனே இருக்க போகிறான். ஒருத்தர் இருந்தாலும் அப்படிதான், முன்னாடி அப்படிதான் இருக்கும்.
முன்னாடி முன்னாடி இப்போ
இப்போ இதுல இவங்களே பண்ணி வச்சிடுறாங்கல்ல.
ஓ
இப்போ எப்படி அமுக்கினாலும் அமுக்கிறது ஒரு ஓட்டு வேணா பத்து ஓட்டு விழுந்து போகணும் தானா படுக்கு படுக்குன்னு.
அப்படியா?
அப்படி அது ஆட்டோமேட்டிக்காக ஆட்டோமேட்டிக்காக தானே பண்ணி வச்சு பண்றான்ல.
ஓ, அப்படிதான் இவங்க வந்து வின் பண்ணிட்டு இருக்காங்க.
இதான் சார் நடக்குது. என்ன நடக்குது? இதான் நடக்குதுன்னு இருக்குது.
ஆ ஆ
இதான் உண்மை. என்ன பண்றான்? இவங்களுக்கு தேவை என்ன பண்ணி வச்சுனே இருக்கிறாங்க.
என்ன பண்றது? இப்படி வந்துட்டு இருந்தாங்கன்னா நம்ம என்ன பண்ண முடியும்?
மேல நாம என்ன பண்றது?
ஆ
மேல இருக்கிறவங்க அவங்க மேல இருக்கிறவங்க அவங்க இதுல அவங்க பண்ணிட்டே தான் இருக்காங்க.
மேல இருக்கிறவங்களா கடவுளை சொல்றீங்களா?
கடவுள் ஏன் சார் பண்றாரு?
ஆ ஆ
கடவுள் அவங்க அவங்க இதுல பண்றவங்க பண்ணிட்டு தான் இருக்கிறான். எல்லாத்தையும் பண்றேன்.
யாரு பண்றா?
யார் பண்றான்னா அது பண்றவன் தான் பண்ணுவான். நம்ம போய் யார் பண்றா யார் பண்றா நம்மளாம் சொல்றதுக்கு
இப்ப ரூலிங்ல இருக்கிறது யார்? அவங்க பண்றாங்கன்னு சொல்றீங்களா?
இல்ல சார். இப்போ இவங்கெல்லாம் இப்போ அதிகம் நம்ம இங்க இருக்கிறவங்களாம் ஒன்றும் பண்ண முடியாது சார்.
இப்ப இப்ப அதிகாரத்துல இருக்கிறவங்க தான் பண்றாங்க. டிஎம்கே பண்ண மாட்டாங்க.
பண்ண முடியாது சார்.
பண்றது வந்து பண்றது யாரு?
பண்ண முடியவே முடியாது. அவங்க ஆமாம், பாட்சாக்கா தான் சார். இவங்கெல்லாம் பண்றது வாய்ப்பே கிடையாது.
நீங்க பண்றது அப்படின்னா நான் கேட்கிற பிஜேபி
கரெக்ட்.
பிஜேபி தான் இவிஎம்ல பண்றாங்க.
அவங்க இஷ்டம் தான் சார்.
எப்படிங்க எலெக்ஷன் கமிஷன் இருக்கு, அவங்கள மீறி இவங்க எப்படி பண்ண முடியும்?
அதெல்லாம் மீறவங்களா எல்லாரையும் விலைக்கு வாங்கிடுவாங்க சார். பணம் ஆ எல்லாம் பணம் தான் சார்.
விலைக்கு வாங்கிடுவாங்க. ஆஹ் வாங்கிட்டு இது மாதிரி பண்ணிடுவாங்க.
எல்லாம் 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 விலைக்கு வாங்கிடுறாங்களே. எல்லாரையும் வாங்கிடுறான். யார் வாங்காத இருக்கிறான்? எல்லாரையும் விலைக்கு வாங்கிடுறான்.
இந்தியாவில இப்ப எல்லாரையும் பிஜேபி விலைக்கு வாங்கிருச்சு.
எல்லாம் அவள் தான் சார்.
ஆஹ்
சும்மா இருக்கிறவங்க சைக்கிளில் போனாலும் காரில் போகிறான். இங்கே ஆ காருக்கு கா காரில் போகிறான்.
ஆஹ் இங்க சைக்கிள்ல போயிட்டு இருந்த ஒரு பிஜேபி காரன் இப்ப கார்ல போறான்.
யார் கொடுக்குது? இன்னும் வேற கட்சிக்காரனே சார் பிஜேபி சேர்றான், கார் கொடுத்துறான், வீடு வாங்கி கொடுத்துறான், எல்லாமே கொடுத்துறான். எப்படி வருது வீடு காரில் எப்படி வருது அவனுக்கு?
ஆஹ் அவருக்கு சம்பளம் இருக்கும், அதுல லோன் எல்லாம் போட்டு வெங்காயம் வருதா?
என்ன சார் சம்பளம்? லோன் வருது, வெங்காயம் சம்பளம் வாங்குறாரு. வெங்காயத்தை ஆமாம். என்ன ஒரு பெரிய இந்த கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு போறாரு வேலைக்கு, ஒரு மூன்றரை லட்ச ரூபா சம்பளம் வாங்க போறாரு அவரு.
இப்ப ஃபுல்லா இதுதான்.
என்ன சார் எல்லாம் அவங்க அவங்க இஷ்டம் தான் சார்.
ஆஹ்
நீ கட்சிக்கார் சேர்றியா, உனக்கு காரு வீடு வாசல் எல்லாமே தராங்க.
உங்ககிட்ட யாராவது கேட்டாங்களா என்ன? நீ சேர்றியா?
நமக்கு ஏன் சார் கேட்கறான்? நானே கோயம்பேட்டில் மூட்டை தூக்கிங்கிறேன். நமக்கு ஏன் சார் கேட்கறான்?
நம்மள்ட்ட கேட்க மாட்டாங்க.
நம்மள எப்படி கேட்பாங்க? அவங்களுக்கு யார் தூரதா தெரிறாங்களோ அவங்களுக்கு தான் கேட்பாங்க.
பிஜேபியில சேர்றவங்களுக்கு காரு வீடு
எல்லாம் தந்துடுறாங்க அவங்களே. ம்
கூடுதலா இவிஎம் இருக்கு, மிஷின் இருக்கு.
கரெக்ட். மிஷின் இருக்கு, எல்லாம் கரெக்டு தான் சார்.
எல்லாம் அவங்களே பண்ணிடுவாங்க.
இவிஎம் வந்து அது வந்து தேவையில்லாத ஒன்று தான் நாங்கள் சொல்லுவேன்.
எதனால அதுக்கு மேல உங்களுக்கு சந்தேகம் வருது?
அது அது இயல்பா நான் அதை பத்தி எனக்கு அதிகம் தெரியல. அது உண்மையிலே மக்கள் அப்படி நாளடைவில் அதான் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆ ஆ இவிஎம்ல தப்பு தண்டா பண்ண முடியும்.
ஆமா, தப்பு தான் அது, தப்பு தப்பு தான் ஏகப்பட்டது நடக்குது.
ஆ ஆ ஆனா என்னன்னு உங்களுக்கு தெரியல, மக்கள் பேசிக்கிறாங்க.
என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா மக்கள் நிறைய பேசிட்டு இருக்காங்க, அது வேண்டாம் அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆ ஆ ஆ உங்களுக்கு சந்தேகம் இருக்கு.
அந்த இருக்கு எல்லா எனக்குன்னு இல்லை, மற்ற தமிழ்நாட்டில் உள்ள மக்களுக்கு, இந்தியாவில் உள்ள மக்களுக்கே சந்தேகம் வருது
ஆ ஆ இதனால எந்த கட்சிக்கு பயன்? இவிஎம்ல எந்த கட்சிக்கு பயன் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சார். இப்போ உதாரணத்துக்கு இப்போ அவங்க இப்ப பாருங்க, ரெண்டு ரெண்டு முறை வந்து மூணாவது முறையும் அவங்களே வந்திருக்காங்களே.
அப்ப மூணாவது முறையும் வந்ததுக்கு காரணம் இவிஎம்னு சொல்றீங்க.
இவி ஆமா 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 கரெக்ட். அது ஒரு குற்றச்சாட்டு
ஆனா உங்கள்கிட்ட நீங்க சொல்றீங்க இவிஎம்னு சொல்றீங்க, ஆனா உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்றீங்க,
சார். அது அதுதான் சார், மக்களுக்கு எல்லாருக்குமே அது ஒரு இது இருக்கு, சந்தேகம் இருக்கு.
சந்தேகம் இருக்கு.
மக்களுக்கு கட்சி பொதுப்படையாக நாளை இந்த எண்பது சதமான மக்கள் அதே தான் நினைச்சிட்டு இருக்காங்க.
அப்ப இவிஎம் இருக்கிற வரைக்கும் நீ பிஜேபி தான் வரும்னு சொல்றீங்களா?
பிஜேபி தான் வரும், அதை தடை பண்ணணும்.
என்னங்க பிஜேபி சொல்றாங்க நிறைய நல்லது பண்ணிட்டு இருக்கிறோம், மோடி சொல்றாரு இந்தியா வல்லரசு ஆயிருச்சுன்னு, நீங்க இவிஎம்லனாலதான் மோடி வராருன்னு சொல்றீங்க, அது எப்படி?
இந்தியா வல்லரசுன்னு சொல்றாங்களே தவிர மணிப்பூர்ல டெய்லி கொலை நடக்குது சார்.
சரி,
டெய்லி கொலை நடக்குது பார்த்துட்டீங்க. நேற்று கூட பிஜேபி காரங்களுக்கு ஆதரவு கொடுத்தவங்களே திரும்பி வந்துட்டாங்களே.
அப்படியா?
அதை ஒரு ஆதரவு கொடுத்தவங்களே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி வெளில வந்தாங்களே.
பிஜேபி கூட நாங்க ஒட்டும் இல்ல உறவும் இல்ல.
ஒட்டும் இல்லை ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு நேற்று சொல்லிட்டாங்களே, சொல்லிட்டாங்க.
ஆ சரி.
அந்த மாதிரிதான் இங்கேயும் தமிழ்நாட்டு மக்கள் யாரும் அவங்கள நம்புறது இல்லை சார்.
ஆ
நம்ப மாட்டாங்க. தமிழ்நாட்டு மக்கள் வந்து நம்ப மாட்டாங்க.
அப்ப அவங்க மீண்டும் மீண்டும் அதிகாரத்துக்கு வர்றது அப்படிங்கிறது இவி இவிஎம்.
சும்மா சொல்லிட்டு அதிக அதிகாரிக்கு வர்றது சும்மா அந்த இவிஎம் வச்சு பயன்படுத்தி வந்துடலாங்கிற ஒரு ஆதங்கத்துல அவங்க வச்சுட்டு இருக்காங்க.
ஆ
அதான் உண்மை. அதெல்லாம் அந்த மாதிரி தடை செய்ய, உண்மையை தடை செய்யணும், தடை செய்யணும்.
அப்ப இவிஎம் தடை செய்யணும்னு சொல்றீங்களா? பழையபடி அந்த வாக்குச்சீட்டுல தான் போகணும்.
வாக்குச்சீட்டு போட்டாதான் நல்லதுன்னு நாங்க நினைக்கிறோம். எனக்கு படிக்கிறது அதிகம் தெரியாது.
ஆ ஆ
படிக்காத பாமர மக்கள் அந்த மாதிரி தான் நினைக்கிறாங்க எல்லாம்.
ம் ஆனா உங்களுக்கு சந்தேகம் இருக்கு.
சந்தேகம் நிறைய இருக்கு சார், நிறைய இருக்கு.
ஆ
எங்க கட்சிக்காரங்களுக்காக இல்ல, பொதுமக்களுக்கே இருக்கு.
ஆனா தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது ஒரு கட்சிக்கு சார்பா நடந்துக்க முடியாது இல்லையா? அவங்க வந்து அந்த மாதிரி பண்ணுவாங்களா?
இல்ல அந்த மாதிரி தான் பண்ணணும்னு அவர் மோடி சொல்லி வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
இப்போ மோடி சொல்றதும் தேர்தல் ஆணையம் கேக்குது.
தேர்தல் ஆணையம் கேக்குது, கண்டிப்பா கேக்குது.
ஓஹோ. ஆ அது உங்களுக்கு ஆ ஆ சொல்லுங்க.
உதாரணத்துக்கு என்ன ஒரு உத்தா உதாரணத்துக்கு ஒன்னே ஒண்ணு சொல்றேன் சார், தப்பா நினைக்காதீங்க.
ஆ
ஆனா எடப்பாடியாரும் ஓபிஎஸும் ஒன்னா இருந்தாங்களே.
சரி
ஓபிஎஸ் வந்து ரெண்டு முறை அம்மா கொடுத்ததுனாலதான் முதலமைச்சர் ஆனாங்க.
சரி
அண்ணன் எடப்பாடியார் வந்து இவங்களா தேர்ந்தெடுக்கப்பட்டு தான் வந்திருக்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு வரல.
சரி சரி.
இப்போ திடீர்னு மோடி கிட்ட ஆதரவு வந்ததுனால தானே அவங்க கட்சி கட்சி எல்லாம் எல்லாத்தையும் வாங்கிட்டாங்க. அது அதிகாரத்தை வச்சு பயன்படுத்தி
அப்ப நீங்க சொல்றது எல்லாத்தையும் வாங்கிட்டு இருக்காரு மோடி அப்படின்னு சொல்றீங்களா?
மோடி வாங்கிட்டு இருக்காங்க. இப்ப பாருங்க, ஒண்ணு ஒரே ஒரு டைம் இனி ஒரு டைம் எங்கேயாவது இடி போய் நுழைஞ்சதுன்னா மறுபடியும் பிஜேபி பிஜேபி கிட்டே போய் அடமானம் வச்சுருவாங்க, ஏடிஎம்கே அடமானம் வச்சாலும் வச்சுருவாங்க அண்ணா.
ஆ ஆ ஆஹா ஆ.
அப்படிதான் நடக்குது இன்னைக்கு இருக்கிற நிலவரம்.
அப்ப நீங்க சொல்லி வர்றது என்னன்னா, இவிஎம் இருக்கிற தைரியத்துல இவர் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா அதுதான் நடந்துட்டு இருக்கு.
ஆ
அதுதான் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆயிட்டா சார்.
ஆ இன்னும் அடுத்த அடுத்த வாட்டி இவிஎம் இருந்தா அவர்தான்.
அடுத்த இவிஎம் இருந்து அது மாதிரி வந்துருவாங்க எல்லாம். நினை- அந்த அந்த பையன் கூட அதான் நினைப்பான், ஓட்டு போட்டாம இப்ப மிஷின் இருக்கிறதால தான் அந்த மாதிரி வந்துட்டு இருக்கு அப்படின்னு பொதுப்படையா எல்லாரும் தான் சொல்லிட்டு இருக்காங்க.
யாரு? ஆ ஆ
நான் மட்டும் சொல்லல.
ஆ இவிஎம் மிஷின் பத்தி நிறைய பேர் சில சந்தேகங்கள் எழுப்புறாங்க.
ஆமா.
அது சரியா இல்லை, அதனால நம்ம திரும்பவும் வாக்குச்சீட்டுலேயே போயிடலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நானும் அப்படிதான் நினைக்கிறேன்.
என்ன நினைக்கிறீங்க?
வா- வாக்குச்சீட்டு தான் கரெக்டுன்ட்டு.
ஏன் இவிஎம்ல என்ன பிரச்சனை?
எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வருதுன்னும் போது நம்ம அதை ஏன் பழைய இதுக்கு எடுத்துன்னு போனா என்ன?
எல்லாரும் சொல்றாங்கன்னா நம்மளும் யோசிப்போம் இல்லையா, எல்லாரும் ஏன் எதுக்கு சொல்றாங்க அப்படின்னா?
எலக்ட்ரானிக்ல வந்து ப்ராப்ளம் வரும்ன்ற மாதிரி தான்.
ஆ மிஷின்ல ப்ராப்ளம் வரும்,
இப்போ அந்த மிஷின்ல ப்ராப்ளம் வரும், அவங்க தகுந்த சாதகமா பண்ணிக்குவாங்கன்ற மாதிரி ஒரு ஐடியா.
யாரு சாதகம் பண்ணிப்பாங்க?
அந்த டைம்ல ஆளுங்கட்சி கூட தான்.
ஆளும் கட்சி.
ஆமா, யார் ரோலிங்ல இருக்காங்களோ அவங்க பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்குன்ற ஒரு இது எல்லாருக்கும் இருக்கும் அச்சம்.
யாரு ரூலிங்ல இருக்கிறாங்களோ அவங்க வந்து இவிஎம்ல ஏதாவது பண்ணிடுவாங்க. ஆ ஆ அதை நீங்க நம்புறீங்க.
ஆமா, நம்புறேன்.
அப்ப அதனால திரும்பவும் அதுல போறதுதான் நல்லது.
ஆமா, அதுதான் கரெக்டு.
ஆ
அதுதான் கொஞ்சம் ரகசியமாவும் இருக்கும், எல்லாமே கரெக்டா இருக்கும்.
இதுல ரகசியம் இல்லாம இருக்கா?
அந்த மாதிரி தான் ஒரு ஃபீலிங் வருது எல்லாருக்கும்.
ஆ ஆ ஆ இல்ல, எனக்கு எனக்கு அந்த சந்தேகம், அதனாலதான் உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
வர்றது உங்களுக்கே தெரியுது இல்ல? அது உண்மைதானே?
உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
எனக்கும் அந்த சந்தேகம் இருக்கு.
ஆ
அதான் எனக்கு அந்த மாதிரி இருந்தா தோண நல்லா இருக்கும்னு தோணுது.
இல்லை சார், திரும்பவும் வாக்கு சீட்டு போனோம்னா அது பெரிய ப்ராசஸ் சார். அது அவ்வளோ சீக்கிரத்தில் இப்போ உள்ள செலவாகும், டைம் ஆகும், அவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ண முடியாது.
ஆ பெரிய செலவு செலவாகும்னு சொல்றீங்க. ஆ
இதுவே இந்த இதுலேயே கொஞ்சம் டெக்னிக்கலாக ஏதாவது கரெக்ஷன் பண்ண முடிஞ்சால் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பழையபடி போனோம்னா சேஃப்டி. பட்
இதுலயே டெக்னிக்கல் கரெக்ஷன் பண்ணணும்னு சொன்னா நீங்க இப்ப இருக்கிற இவிஎம்ல உங்களுக்கு நம்பிக்கை இல்லை.
இது வரைக்கும் நம்பிக்கை இருந்தது. இப்போ சில இதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு
சிலதுன்னா சிலதுன்னா இது சார், திரும்ப திரும்ப ஒரு கட்சி ஆட்சிக்கு வர்றதா அதை சொல்றீங்களா?
இல்லை, அப்படி இல்லை, இல்லை இல்லை அப்படி இல்லை.
இல்ல, வேற என்ன வேற என்ன?
சில இதெல்லாம் இதில் பார்க்கும்போது மீடியா அந்த இதில் காமிக்கிறாங்க.
ஆ
இந்த ஒரு இடத்துல வந்து அப்படியே இது இப்படி அப்படியே மாற்றலாம், இந்த இதை அப்படியே நம்ம இதில் இருந்து நம்ம வெளியில இருந்த நம்ம சைபர் கிரைம் எப்படியெல்லாம் பண்ணுறாங்க, அது மாதிரிலாம் வாய்ப்பு இருக்குது அப்படின்றதுனால ஒருவேளை
ஆ ம் ஆ வெளியில இருந்தே இவிஎம் மிஷினை இயக்க முடியும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
அப்படி சொல்கிறாங்க.
அதை நீங்க நம்புறீங்க, அது பண்ண முடியும் நீங்களே.
அது எங்களுக்கு அதை பற்றி எங்களுக்கு நாலேஜ் நாலேஜ் கிடையாது சார்.
ஆனா சந்தேகம் இருக்கு உங்களுக்கு. ஆனா உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு.
அதனால இல்லை, அதை பற்றி நாலேஜ் இல்லாமல் நாங்கள் நாங்கள் சொல்லக்கூடாது.
ஆ
எங்களுக்கு அதை பற்றி நாலேஜ் கிடையாது.
ஆ
ஆனால் அது மாதிரி வெளியிலேருந்து ஆப்ரேட் பண்ணுறது சக்ஸஸ்னால் it's not viable. அது வந்து நம்ம பழைய இதுக்கு போகிறது நல்லது.
வாக்குச்சீட்டுக்கு போறது நல்லது. ஆனா சார், பெரிய நம்மளை விட ரொம்ப அட்வான்ஸான நாட்டுல எல்லாமே இதெல்லாம் வேண்டாம்னு சொல்லி ஒதுக்கி கட்டிட்டாங்க இல்லையா? இப்ப அமெரிக்கால முன்னாடி இருந்தது, இல்லை இப்ப அதை ஒழிச்சு கட்டிட்டாங்க வேண்டாம்னு. ஜப்பான் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. ஜெர்மன்ல கேஸே போட்டு கோர்ட்ல கேஸே போட்டு அது வேண்டாம்னு முடிவு வந்துட்டாங்க. ஆனா நம்ம இன்னமும் அதற்கு பின்னாடி இருக்கிறோம் அப்படின்னா
கரெக்டு தான்.
ஆ
அப்போ அது யோசிக்க வேண்டிய விஷயம் சார்.
ஆ
அவ்வளோ பெரிய வல்லரசு வல்லரசு நாடுங்களை இது பண்ணும்போது நம்ம யோசிக்கலாம்.
ஆ யோசிக்கணும்.
ஆமாம், you have to think வந்து.
ஆ இல்ல சார், இப்ப நமக்கு எலெக்ஷன் இன்னைக்கு நடக்குது. ஆனா எலெக்ஷன் ரிசல்ட் வந்து நம்ம ரெண்டு வாரம் மூணு வாரம் ரெண்டு மாசம் கழிச்செல்லாம் இன்னைக்கு வருது. அது வரைக்கும் காத்திருக்கிறவங்களுக்கு ஒரு மூணு நாள் இது வந்து எண்ணுற வரைக்கும் நம்ம எல்லாம் காத்துட்டு இருக்க மாட்டோமா என்ன? நம்ம யாராவது சொன்னோமா என்ன?
ஆமாம், is very good point sir.
Ah
Election நடந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஒன் வீக்கு டென் டேஸ் எல்லாம் வைக்கக்கூடாது சார்.
ஆ ஆ
ஈவின்றது உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக நீங்கள் கவுண்டிங் பண்ணலாம்.
ம்
அதை வைக்கிறதுனால தான் அந்த பிரச்சனையே வருது.
அப்ப அந்த வைக்கிறதுனாலதான் ஏதோ பண்றாங்க. ஆ
டெஃபினட்டாக அது வைக்கிறதுனால ஏதோ பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல, ஆனால் வைக்கிறதுனால உங்களுக்கு டவுட் வரதான் செய்யுது.
ஆ சரி.
அதனால் இமீடியட்டாக நீங்கள் ரிசல்ட் அது பெரிய ஸ்டேட்ஸு யூஎஸ்ஏ மாதிரி வித்தின் டூ டேஸில் நீங்கள் அனௌன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்பு இல்லை.
இந்த இவிஎம் மிஷின் வேண்டாம், அதை தடை பண்ணணும் அப்படின்னு இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய மக்கள் இப்ப பேச துவங்கி இருக்காங்க. இவிஎம் மூலமா தான் ஒரு கட்சி வெற்றி பெற்று இருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் முன்வைக்கிறாங்க. இதுல இதை நீங்க நம்புறீங்களா? அப்படின்னா நம்ம எல்லாம் இவிஎம்ல தானே ஓட்டு போடுறோம் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
இவிஎம்ல தான் நம்ம எல்லாரும் ஓட்டு போடுறோம். ஆனா அந்த இவிஎம் வந்து அப்படி நம்ப முடியாது அப்படின்னு ஒரு ஒரு சந்தேகம் இந்தியாவில்.
ஏற்கனவே பேப்பரில் போடும்போது தான் நம்ப முடியாதுன்னு தான் எல்லாம் மாற்றிடுறாங்கன்னு சொல்லிட்டு ஓட்டு போட்டோம்.
எதை மாத்திடுறாங்க?
இப்போ நம்ம சீட்டு இதில் போ ஸ்லிப்பில் போட்டதில்ல முன்ன, இப்போ அப்படி போட்டு தான் எல்லாம் பெட்டி மாத்துறான், அவங்களே குத்தி போட்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு பேட்டி கொடுக்குறாங்க, மாற்றுறாங்க.
சரி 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 சரி.
அப்புறம் இப்போ ஆன்லைனில் வந்துச்சு. ஆன்லைனில் வந்து போட்டு அதுவும் ப்ராப்ளம்னா அப்புறம் என்ன தான் பண்ணுறது?
ம் அப்ப இவிஎம்ல இருக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது சும்மா தேவையில்லாத சந்தேகம், தேவையில்லாத சந்தேகம்.
இதுதான் நல்லது, தேவையில்லாத பிரச்சனைகள் தானே சார். இப்போ அவங்க நீ உனக்கு வந்து தேவைப்பட்டா உனக்கு சாதகமாக சொல்கிற, ஜெயிச்சுனா நீ சாதகமாக சொல்கிற, தோத்துட்டா இது குறை சொல்கிறாங்க.
ம் ம் ஆனா என்னன்னா இப்ப இதுல ஒரு பிரச்சனை இருக்கு. இப்ப இந்த இவிஎம் தடை பண்ணணும் அப்படின்னு யாரு முதல்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணா அப்படின்னா அத்வானி.
ம் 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 பிஜேபி தலைவர்.
அத்வானி யாரு? பிஜேபி கட்சியில ஒரு முக்கியமான லீடர்.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்புறம் கோர்ட்டுக்கு போனார் ஒருத்தர், அவரும் பிஜேபி காரர் தான், அவர் சுப்பிரமணிய சாமி. அவரு போய் என்ன பண்ணாருன்னா, இல்லைங்க மிஷின்ல ஏதாவது பிரச்சனை வந்துடும், அதனால விவிபேட்டுங்கிறது கூட ஒரு ஸ்லிப்பு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேஸுக்கு போனாரு.
இது தடை பிரச்சனை பண்ணுறது தடை பண்ணணும் அவரு. ஆமாம் ஆமாம்
ஆனா இப்போ ஒரு பதினஞ்சு வருஷமா அவங்க அதை பத்தி எல்லாம் பேசுறதே இல்லை, இவிஎம் பத்தி எல்லாம் அவங்க பேசுறதே இல்லை.
ஆமாம்.
அது என்னவா இருக்கும்?
பேசுறதில்ல. அதெல்லாம் அப்போ இது பேசிட்டே இருந்தா அப்புறம் அவங்களுக்கு தரம் இல்லாத போயிடும்ல சார். அது அந்த ஒரு தரமே இல்லாம போயிடும்ல.
அவங்களுக்கு
அது அவங்களே பேச நம்மளே பேசிட்டு நம்மளே சொன்னா அது தரம் இல்லாத போயிடும்ல.
அப்ப அவங்க பேசுறது தப்பு.
அது பேசுறது தப்பு தப்பே கிடையாது.
ம்
தப்பு இப்போ வந்து அதே பிரச்சனை பேசிட்டே இருந்தாலும் அது தப்பு இல்லை. மக்கள்
இல்ல, அப்ப முன்னாடி பேசுனாங்க அவங்க பிஜேபி காரங்களே பேசுனாங்க, இப்ப அதை பத்தி எதுவும் பேசுறது இல்ல அப்படின்னா
ம் அது நம் நானே இப்போ நான் தான் சார் ஆட்சியை நடத்துகிறேன், இப்போ எல்லாம் நடத்துகிறேனாக்கா அது நானே பேசிட்டே இருந்தால் அது பார்க்குறவங்களுக்கு தப்பாக தானே தெரியும்.
பழைய ஓட்டு முறை தான் சார் எல்லாத்துக்குமே நல்ல பெஸ்ட்டு நம்மளுக்கு.
நல்லது,
ஆமாம், நல்லது. ஏன்னா இதில் வந்து பல விதமான குளறுபடி பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
வாய்ப்புகள் இருக்கு. எப்படி சொல்றீங்க அது?
ஏன்னா வந்து மிஷின் வந்து இப்போ ஒருத்தர் பட்டன் தட்டி வந்துடுறாங்க, திரும்பி அதுக்கப்புறம் வந்து வேற யாருன்னா அந்த ப்ரெஸ் பண்ணா கூட திரும்பி வந்து ஓட்டு ஆக்டிவ் ஆகுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குல்ல சார்.
ஆ
இதுல ஆ பண்றதுக்கு சான்ஸ் இருக்கு.
வெளியில இருந்து நம்ம என்ன வேணா பண்ணலாம்.
உள்ள இருக்கிறவங்களே பண்றதுக்கு கூட சான்ஸ் இருக்கலாம், சொல்ல முடியாது.
உள்ள இருக்கிறவங்களே அதை பண்ணுவாங்கன்னு சொல்றீங்களா?
பண்ணலான்னு கூட இருக்கு. ஐயப்பா ஏன்னா க்ளோஸ் பண்ணிட்டு அப்புறம் ஓட்டு என்றாங்க பண்றாங்க, உள்ள என்ன நடக்குதுன்னு யாருக்கு என்ன சார் தெரியும்?
இப்ப அதனால பழையபடி நம்ம
பழைய பழைய விஷயம்னா வந்து அவங்கவுங்க மடிச்சுட்டு போட்டு போடுறாங்கன்னா அது வந்து உடனே சீல் வச்சிருவாங்க, சீல் வச்சு பண்ணுவாங்க. ஆனா இப்போ வந்து இப்போ இந்த மிஷின்ல பண்றதுல நிறைய குளறுபடி பண்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு சார்.
இவிஎம் மிஷின்ல நம்ம ஓட்டு போடுறோம் இல்லையா? ஆனா இவிஎம் மிஷின் மேல நிறைய பேருக்கு சந்தேகம், அது ஏதோ சரியா செயல்படல, அதுல ஏதோ பிரச்சனை இருக்கு அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்க.
ஆ
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
டவுட்டு தான் அதுலேயும்.
டவுட் என்ன டவுட்?
அதில் என்ன அது விழுதா என்னன்னு தெரியுமா?
அப்போ ஒரு ஒரு அதான் லைட் லைட் எரியுது.
எல்லாமே அழுத்துறாங்க, எல்லாமே லைட் எரியுது.
ஒன்னு ஒரு லைட் போட்டா எல்லாம் லைட் எரியுதா?
எல்லா லைட்லாம் எரியல, ஒரு லைட் அழுத்த அழுத்துறோம்னா அந்த லைட்டு தான் எரியுது தெரியுது.
ஆமா,
ஆனால் ஓட்டு அதுக்கு தான் விழுதுன்னு எப்படி தெரியும்?
ஒரு ஸ்லிப்பு கொடுப்பாங்களே, அது நமக்கு சந்தேகம் இருந்தா ஒரு ஸ்லிப்பு கேட்கலாம். அதெல்லாம்
ஸ்லிப்பு கொடுப்பாங்க, ஆனால் மொத மாதிரி இல்லையே. பழைய இதுனா ஸ்லிப்பு கொடுப்பாங்க, ஸ்லிப்பு கொடுத்து அந்த லைனாக தெரியும். அதில் வந்து நம்ம குத்தி குத்தி போடுற மாதிரி இருக்கும்.
ஒரு குத்தி குத்தி போடுற மாதிரி. இப்ப அப்படி இல்லை.
இப்போ அப்படி இல்லை, எல்லாம் கம்ப்யூட்டர் ஆகி போச்சு. யாருக்கு போட்டு விழுதுன்னே தெரியல.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.